சங்கத்தின் சித்தாந்தத்தை விரும்பும் ஆனால் இன்னும் சேராத பலரை rss அமைப்புக்குள் கொண்டு வருவதே அடுத்த சவால் என rss தலைவர் மோகன் பகவத் தெரிவித்துள்ளார். பெங்களூரில் உள்ள சன்ஸ்கார் பாரதியின் கர்நாடக பிரிவின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட அகில பாரதிய கலாசத சங்கத்தில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் rss தலைவர் மோகன் பகவத் பங்கேற்று உரையாற்றினார். அப்போது 1925இல் rss உருவான போது உண்மையான நிகழ்ச்சி நிரல் என்னவென்று யாருக்கும் தெரியாது. rss இந்துக்களை ஒரே கூரையின் கீழ் இணைக்கும் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டது என்று அனைவருக்கும் கூறப்பட்டது. நாங்கள் போதுமான பலம் பெற்ற பிறகுதான் ராமஜென்ம பூமி போன்ற பிரச்சனைகள் வெளிப்பட்டன என அவர் தெரிவித்தார். rss இந்த விவகாரங்களை ஆரம்பத்தில் வெளிப்படுத்தியிருந்தால் வலதுசாரி அமைப்பு இதுவரை செய்ததை சாதித்திருக்க முடியாது என்றார் பகவத். ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம் மற்றும் பாரத் மாதா கி ஜெய் என்று உரத்த கோஷங்களை எழுப்பிய அவர், பெரும்பாலான இந்துக்கள் rss சேர்ந்திருக்க மாட்டார்கள். சங்கத்தின் சித்தாந்தத்தை விரும்பும் ஆனால் இன்னும் சேராத பலரை கொண்டு வருவதே அடுத்த சவால் என்றும் அவர் கூறினார். தற்போது கலை விமர்சனம் என்பது சமூகங்களை பிளவுபடுத்துவதிலும் பாதுகாப்பற்ற சமூகங்களை உருவாக்குவதிலும் நம்பிக்கை கொண்ட ஒரு சிலரின் வலுவான செல்வாக்கின் கீழ் உள்ளது. இது உலகளவில் நாடுகள் பிளவுபடுவதற்கு உதவுகிறது. இது உலகளாவிய நிகழ்வு. இதனை உடைத்து கலையின் உண்மை மற்றும் தெய்வீகத்தை ஒன்றிணைப்பதன் மூலம் சமூகங்கள் ஒன்றிணைப்பதை உறுதி செய்ய முடியும் என்றும் அவர் விளக்கினார். நாட்டில் பசுவதைக்கு முழுமையான தடையை rss ஆல் நிறைவேற்ற முடியவில்லை என்றும் மோகன் பகவத் வேதனை தெரிவித்தார்.